பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிற ஜனங்க, தேவனை நேசித்து தேவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிற திருச்சபை எப்பொழுதும் அவரை நம்பி இருக்கணும். அவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. நம்முடைய ஓட்டத்துல, தேவனை மகிமைப்படுத்துகிற இந்த ஓட்டத்துல தேவ சமூகத்திலிருந்து நம்மளுக்கு கிருபையுண்டு. எல்லா இடத்திலும் ஆண்டவர் நம்மை விடுவிக்கிற அந்த விடுதலை நமக்கு உண்டு. தேவ பிள்ளையே, உலகம் நம்மை பார்த்து தான் விடுதலையின் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். எப்படி நாம கடந்து போற அதே சூழ்நிலை இவங்க கடந்து போறாங்க, ஆனா மனமகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. எப்படி இந்த காரியத்தை சந்திக்கிறாங்க, எப்படி இதை மேற்கொள்றாங்க? உலகம் உங்களை பார்த்து கேட்கணும். எந்த வேளையிலும் ஒரு தேவ பிள்ளையை பார்த்து உலகத்தார் கேட்கக்கூடாது. ஒரு முறை நான் வேலை செய்கிற நாட்கள்ல ஒரு மிகுந்த ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்ல கஸ்டமர் இடத்துல போகும் பொழுது மிகுந்த போராட்டம், ஏதோ ஒரு குவாலிட்டி டிஃபெக்ட், அதை அதை சால்வ் பண்ணும்படியாக போயிருக்கிற ஒரு மிகுந்த சர்ச்சைக்கு மத்தியில் கடந்து போறேன். அப்ப என்னோடு வந்த நண்பர், ஆண்டவரை அறியாத ஒரு சகோதரர், அவர் கேட்டார், எப்படி இதெல்லாம் மேற்கொள்றீங்க, எப்படி இதெல்லாம் தாங்கிக் கொள்றீங்க, என்னால முடியலையே. நான் சொன்னேன், it is a ஆண்டவர் கொடுக்கிற பெலன். ஆண்டவரை குறித்தவரோடு பகிர்ந்து கொண்டேன். இன்னைக்கு நமக்கும் தேவனை அறியாமல் இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நம்ம தான் தேவனிடத்தில் இருக்கிற கிருபையும் அவரிடத்தில் இருக்கிற திரளான மீட்பை உலகத்துக்கு காண்பிக்கணும். ஆக சின்ன சின்ன காரியங்களுக்கு மன சோர்ந்து போயிடாதீங்க. எனக்கு இந்த காரியம் வாய்க்கலையே, ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட், அதற்காக சோர்ந்து போய் அன்று நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் கலங்காதீங்க. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக. இன்னைக்கு எந்த காரியம் உங்களுக்கு கைக்கூடி வரல, எந்த காரியத்துல ஜெயம் இல்லை, ஆண்டவரை நம்பி இருக்கணும். அவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. நீங்க நினைக்கிற காரியம் இன்றைக்கு பார்க்கறதுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்டாக, it is a temporary failure. இதிலிருந்து வெளிக்கொண்டு வருகிற கிருபை தேவனிடத்தில் இருக்கிறது. கர்த்தரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. சிக்லாக்ல தாவீது எல்லாவற்றையும் இழந்து நின்ற பொழுது கர்த்தரை மட்டும் நம்பி இருந்தான். இன்றைக்கு நம்ம கடந்து போற ஏமாற்றம், நம்ம கடந்து போற இழப்பு பெரிதா இருக்கலாம். எத்தனையோ நேரத்துல நம்ம எதிர்பார்க்காத ஏமாற்றத்துல கடந்து போறோம். அநேகர் அந்த அனுபவத்துல கடந்து போறோம். எதிர்பார்க்காத துரோகத்தின் அனுபவத்துல கடந்து போறோம். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நம்பி நிற்கணும். அவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. Whatever the losses, whatever the betrayals, whatever the failures you have undergone, I want to tell you, God's grace is sufficient for you. கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதுமானது. எப்பேற்பட்ட காரியத்தை நீங்க இழந்திருந்தாலும் தேவனுடைய கிருபையும் திரளான மீட்பும் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுக்கும். இன்றைக்கு நான் சொல்லுகிற ரெண்டு காரியம், கர்த்தருடைய கிருபையோ அவருடைய திரளான மீட்பும் நமக்கு இருக்குங்கிறத நம்பி சங்கீதம் நூத்தி முப்பது ஏழின் படி உங்களுடைய போராட்டம், உங்களுடைய இழப்பு, உங்களுடைய ஏமாற்றம் எதுவா இருந்தாலும் அதன் மத்தியில ஆண்டவருடைய வார்த்தையை தியானிங்க, ஆண்டவரை துதிங்க. இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக நான் ஆண்டவரை நம்பி இருப்பேன். என் ஆண்டவரிடத்துல கிருபையும் திரளான மீட்பும் உண்டு. அதை என்னை சந்திப்பதற்காய் ஸ்தோத்திரம், அதை என்னை பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த ஏமாற்றத்தில் இருந்தெல்லாம், இந்த ஃபெயிலியர்ல இருந்தெல்லாம் என் ஆண்டவனை வெளியில கொண்டு வந்துருவார். கர்த்தர் என்னை மீட்டெடுத்துருவார். திரளான மீட்பு உங்களுக்கு உண்டு. There is a lots of deliverance in God's hand. அந்த விடுதலையின் அபிஷேகம் உங்களை சந்திக்கிற நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக விடுதலையை கொண்டு வருவார். மேன்மை, உயர்வு, கர்த்தருடைய தயவு உங்களுக்காக அதிக அதிகமாய் காத்திருக்கிறது. மனமகிழ்ச்சியோடு சிரித்து என்னோடு சிரித்து சொல்லுங்க, சங்கீதம் நூத்தி முப்பது ஏழின் படி நான் ஆண்டவரை நம்புவேன், கர்த்தருடைய கிருபையும் திரளான மீட்பும் எனக்கு உண்டு. அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை நீங்க சொல்லி சொல்லி துதிக்க துதிக்க உங்களுக்குள்ள அந்த கிருபையும் அந்த மீட்பும் அந்த அபிஷேகமும் பெருகும்படியா ஆண்டவர் உதவி செய்வார். சந்தோஷமா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.